ஜெய் ஸ்ரீராம். சம்ஸ்காரங்களின் விளக்கம். நாமகரணம் பெயர் சூட்டும் விழா. அடையாளம் வேறு ஜீவன் வேறு உலகம் செல்லும் போது முக்கியத்துவம் வாய்ந்தது. பெயர்களின் மூன்று நாம் மூன்று விதமான பெயர்களை வைக்க வேண்டும். மாச நாமம், நட்சத்திர நாமம், விவாகரிக்கா நாமம். மாச நாமம் என்பது சித்திரை மாதம் குழந்தை பிறந்தால் ஆண் குழந்தைக்கு ஸ்ரீகிருஷ்ணன் என்று பெயர் வைக்கலாம். பெண் குழந்தைக்கு பூமாதேவின்னு வைக்கலாம். வைகாசி மாதம் அனந்தன், கல்யாணி. ஆவணி மாதம் அச்சுதன், சத்யபாமா. இப்படி நம் தெய்வத்தின் பெயர்களை தேர்ந்தெடுப்பது சிறப்பு. நட்சத்திர நாமம் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தின் வாயிலாக நாம் நாமத்தை தேர்ந்தெடுக்கலாம். விவாகரிக்கா நாமம் அழைக்கும் நாமம், ரிஜிஸ்டர் நேம். ஆண் குழந்தை இரட்டைப்பட்ட எழுத்து தேர்ந்தெடுக்க வேண்டும். பெண் குழந்தைக்கு ஒற்றைப்பட்ட எழுத்து தேர்ந்தெடுக்க வேண்டும். நட்சத்திர பெயர்களை வைக்கக்கூடாது. பரணிதரன், கார்த்திகா, சுவாதி இது போன்ற பெயர்களை நாம் தேர்ந்தெடுக்கக்கூடாது. நதிகள் பெயர்கள், மலைகளின் பெயர்கள், கடல்களின் பெயர்கள், மரங்கள் பெயர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடாது. பர்வர்தனி, சாகர், வித்யாசாகர், வேம்பு, பேரரசு இது போன்ற பெயர்களை தவிர்க்க வேண்டும். இறக்கும் தருவாயில் இருக்கும்போது இறைநாமம் சொல்ல வேண்டும். அடுத்த பிறவி நன்றாக இருக்கும். இந்துக்களின் பெயர் மோட்சம் கொடுக்கும். நாமகரணம் எப்பொழுது செய்யலாம்? பிராமணர்கள் பதினோராம் நாள் செய்வார்கள். சத்திரியர்கள் பனிரெண்டாம் நாள் செய்வார்கள். மற்றவர்கள் ப பதினான்காம் நாள் செய்வார்கள். அறுவை சிகிச்சை எனில் முப்பதாம் நாள் செய்து கொள்ளலாம். சுப நட்சத்திரம், சுப திதி, சுப நாமயோகம், சுபகரணம், சுப முகூர்த்தம் தேர்ந்தெடுக்க வேண்டும். வைதிகரை அழைத்து செய்ய வேண்டும். தாய் வீட்டை சார்ந்தவர்கள் கணவன் வீட்டை அழைக்க வேண்டும். தாய் மாமா வேப்பிள்ளை காப்பு, தங்க காப்பு, ஆபரணங்கள் சீர் கொண்டு வர வேண்டும். வெள்ளித்தண்டை, முக்காப்பு, தாமிரம், வெள்ளி, இரும்பு தாய் வீட்டிலிருந்து கொண்டு வர வேண்டும். சுண்டல் காப்பரிசி செய்து கொடுக்க வேண்டும். உமியும் வெண்கடுகும் தூபம் வைக்க வேண்டும். தாயார் மங்களஸ்தானம் செய்ய வேண்டும். தூபம் மூங்கில் குடை வைக்க வேண்டும். ஆயுஷ் ஹோமம் செய்து கொள்ள வேண்டும். கோலம் போட்டு பச்சை நெல் பரப்பி தாய்மாமன் தங்கத்தால் பெயரை எழுத வேண்டும். தெற்கு வடக்காக எழுத வேண்டும். அரைஞான் கயிறு நெல்லில் குழந்தையை படுக்க வைத்து தேன் நெய் நாவில் வைக்க வேண்டும். வலது காதில் அப்பா, அம்மா, தாய்மாமன், ஜென்ம நட்சத்திரம், குழந்தையின் பெயரை மூன்று முறை சொல்லலாம். நெல்லிலிருந்து எடுத்து புதிய ஆடை அணிவிக்கலாம். குழந்தைக்கு லேசாக ரத்தம் வரலாம், நல்லது. நெய், தேன், சேனை வைக்க வேண்டும். முதலில் அப்பா, அம்மா, தாய்மாமன். ஜெய் ஸ்ரீராம்.